செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் கடந்த 13 ஆண்டுகளாக 10-ஆம் வகுப்பில் அரசு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்ற உறுதுணையாக செயல்பட்ட ஆசிரியர்களுக்கு பாராட்டி காங்கிரஸ் துணைத் தலைவர் வெள்ளிக்காசுகளை வழங்கி பாராட்டினார். கிருஷ்ணகிரி அருகே உள்ள வெண்ணம்பள்ளி அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுதந்திர தின விழா மற்றும் ஆசிரியர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. பள்ளியின் தலைமை ஆசிரியர் பன்னீர்செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவரும் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவருமான பி.சி. சேகர் கலந்து கொண்டு பள்ளியில் தேசிய கொடியினையும் ஏற்றி வைத்து மகாத்மா காந்தியின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்பு பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதனையடுத்து இப்பள்ளியில் தொடர்ந்து 13 ஆண்டுகளாக 10-ஆம் வகுப்பில் அரசு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று உறுதுணையாக செயல்பட்ட பள்ளி ஆசிரியர்களின் செயலை பாராட்டி பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மற்றும் தலைமை ஆசிரியரும் இணைந்து தலா 10 கிராம் வெள்ளிக்காசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை பி.சி. சேகர் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து கடந்த 10 ஆண்டுகளாக 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையும் இந்த விழாவில் வழங்கி ஊக்குவிக்கப்பட்டது. மேலும் இந்த விழாவின் போது பள்ளி ஆசிரியர்களான சகாய ஆரோக்கியராஜ், அமலா, ஆரோக்கிய மேரி, சிவக்குமார், சதீஷ், முனிராஜ், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் திம்மி உள்ளிட்ட பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினை சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி கிராம மக்களும் இவ்விழாவில் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.